என்ன விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஒவ்வொரு வியாபாரத்தையும் டெவலப் பண்றதுக்கு நமக்கு சில செட் ஆஃப் ஸ்கில்ஸ் தேவை. இங்க PROVEDA வியாபாரத்துல நம்ம வெற்றி அடைவதற்கு there are seven essential skills. இந்த ஏழு ஸ்கில்லையும் நம்ம டெவலப் பண்ணணும். இந்த ஏழு ஸ்கில்லையும் டெவலப் பண்ணணும். அதுல முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, it helps to build very big team. மிகப்பெரிய குழுவை உருவாக்குவதற்கு இந்த டீம் பில்டிங்க்கு இந்த ஸ்கில் நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பெரிய வருமானம் வேணும்னா பெரிய வால்யூம் நடக்கணும். பெரிய வால்யூம் நடக்கணும்னா பெரிய டீம் வேணும். பெரிய டீம் உருவாக்குவதற்கு இந்த ஸ்கில் உங்களுக்கு உதவியாக இருக்கும். தென் அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வித் அண்ட் டெப்த் டெவலப்மெண்ட். நீங்க எந்த அளவுக்கு வித்தை டெவலப் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மென்டர்ஷிப் போனஸ் ஜாஸ்தியா இருக்கும். உங்க வருமானத்தை இன்னும் அதிகப்படுத்துவதற்கு அது ஒரு உதவியாக இருக்கும். நீங்க வித்தை டெவலப் பண்ணும் போதே பேரலா உங்க டெப்த் டெவலப் ஆகும். இங்க டெப்த்தை டெவலப் பண்றதுக்கும் வித்தை டெவலப் பண்றதுக்கும் இந்த ஸ்கில்ஸ் உங்களுக்கு மிகப்பெரிய லெவல்ல உறுதுணையாக இருக்கும். தென் அடுத்தது duplication. Network marketing is nothing but duplication. இந்த வியாபாரமே டூப்ளிகேஷன் பிசினஸ். அப்ப டூப்ளிகேஷன் குழுவுல முறையாக நடப்பதற்கு இந்த செவன் ஸ்கில்ஸ் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும். தென் அடுத்து மேசிவ் குரோத், மிகப்பெரிய வளர்ச்சி, ஒரு மாபெரும் வளர்ச்சி, அசூர வளர்ச்சி அடைவதற்கு இந்த ஸ்கில்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தென் அடுத்து six figure seven figure income. உங்களுடைய வருமானம் ஒரு லட்சம், இரண்டு லட்சம், மூன்று லட்சம் இப்படி வருமானம் உயர்வதற்கு, அதே மாதிரி மில்லியன் கணக்குல பத்து லட்சம், ஓகேங்களா, இருபது லட்சம், இருபத்தஞ்சு லட்சம், இந்த மாதிரி வருமானம் உயர்வதற்குண்டான ஒரு அற்புதமான விஷயமாக இந்த ஏழு ஸ்கில் அமையும். இந்த ஏழு ஸ்கில் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். Skill number one, finding prospects. Skill number two, invitation. Skill number three, presentation. Skill number four, follow. Then fifth skill, closing. Sixth skill, getting started. Seventh skill, promoting events. இந்த ஏழு ஸ்கில்லும் அடிப்படையான ஸ்கில்ஸ். முதல்ல இந்த ஃபைண்டிங் ப்ராஸ்பெக்ட்ஸ் அப்படிங்கிறத பார்ப்போம். அதற்கு முன்னாடி there is a rule called Pareto principle, eighty twenty rule. நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, நீங்க என்னதான் பண்ணாலும், ஓகேங்களா, இது உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு விதி. Eighty percentage of the productivity done by only twenty percentage of the people in your organization or team. உங்களுடைய குழுவுல எண்பது சதவீத ரிசல்ட்டை கொடுக்கறவங்க வெறும் இருபது சதவீத பேர் தான். உங்க டீம்ல நூறு பேர் இருக்கிறாங்க, எண்பதாயிரம் பிவி நடக்கிறதா எடுத்துக்கோங்க. இந்த எண்பதாயிரம், அதாவது ஒரு லட்சம் பிவி நடக்குது, நூறு பேர் இருக்கிறாங்க, அதுல எண்பதாயிரம் பிவியை பண்ணக்கூடியவங்க வெறும் இருபது பேர். மிச்சம் இருக்கக்கூடிய இருபதாயிரம் பிவியை எண்பது பேர் சேர்ந்து பண்றாங்க. இதுதான் நார்மலா இருக்கக்கூடிய விஷயம். இதுதான் எயிட்டி டுவெண்ட்டி ரூல்ங்கிறாங்க.
எண்பது சதவீத ரிசல்ட்டை இருபது சதவீதம் பேர் கொடுப்பாங்க. அந்த இருபது சதவீத மக்கள் தான் நம்ம கம்ப்ளீட் ஃபோக்கஸ், மேக்ஸிமம் ஃபோக்கஸ் அங்க இருக்கணும். தென் அடுத்து இங்க பிசினஸ் பில்ட் பண்ணும்போது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, what you believe about you, உங்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறது முக்கியம். Because உங்களை பற்றி மத்தவங்க என்ன நினைக்கிறாங்கிறது அப்புறங்க, உங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, ஓகேங்களா? Because உங்களை பத்தி நீங்க நினைக்கக்கூடிய எண்ணங்கள் இங்க ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. நான் சாதிக்க தான் பிறந்திருக்கேன், நான் நிறைய ப்ராஸ்பெக்ட்ஸ் அப்ரோச் பண்ணுவேன், எனக்கு நிறைய ஜாயினிங் வருது, என் டீம் வளர்ந்துகிட்டு இருக்கு, என் டீம்ல நிறைய பேர் மீட்டிங் அட்டன் பண்றாங்க. இந்த மாதிரி உங்களுடைய தாட் ப்ராசஸ், உங்களுடைய பிலீஃப் சிஸ்டம் நீங்க சக்சஸ் ஆகிறதுக்கு உண்டான மாதிரி இருக்கணும். உங்க தாட் ப்ராசஸ், பிலீஃப் சிஸ்டம் இங்க ரொம்ப முக்கியம். தென் அடுத்தது இந்த தாட் ப்ராசஸ், பிலீஃப் சிஸ்டம் இதெல்லாம் கரெக்டா வரணும்னா ரீப்ரோக்ராமிங் ஒரு மைண்ட்ல சொன்ன மாதிரி நீங்க பார்க்கிறது, கேட்கறது, படிக்கிறது, நீங்க உங்க மைண்டுக்கு ஃபீட் பண்ற எல்லா விஷயமும் வெற்றி அடைவதற்கு உண்டான விஷயங்களாக இருக்கணும். தென் அடுத்து முதல் ஸ்கில் ஃபைண்டிங் ப்ராஸ்பெக்ட்ஸ். இந்த ஃபைண்டிங் ப்ராஸ்பெக்ட்ஸ் அப்படிங்கிறது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, இது ஒரு நேச்சுரல் ரிசோர்ஸ், இவருக்கு கான்டாக்ட் நிறைய இருக்கு அதனால ஜெயிச்சிருவாரு, எனக்கெல்லாம் கான்டாக்ட்ஸ் ரொம்ப கம்மி, இப்படி சில பேர் நினைப்பாங்க. முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க, it is a skill, not a natural resource. இது நேச்சுரல் ரிசோர்ஸ் இல்லைங்க, இது வந்து ஒரு ஸ்கில். இந்த ஸ்கில்லை நம்ம டெவலப் பண்ணிக்கணும். மென்டல் லிஸ்ட் நார்மலா என்னன்னு பாத்தீங்கன்னா, more than ninety percent people they start to Proveda business with their mental list. They don't have written name list. எழுத்துப்பூர்வமான பெயர் பட்டியல் இருக்காது. மைண்ட்ல சில பேர் ஞாபகம் இருக்கும், அதை வச்சு பிசினஸ் தொடங்குவாங்க. இதான் எயிட்டி பர்சன்ட் பீப்புள் பண்ணக்கூடிய விஷயம். Eighty to ninety percent people they do like this. But என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ப்ரொஃபஷனல்ஸ், அதாவது இதை வியாபாரமா செய்யறவங்க, இதை ஒரு தொழிலா செய்யறவங்க, வியாபாரத்திற்கு உண்டான முக்கியத்துவம் கொடுக்கறவங்க, they have written name list, எழுத்துப்பூர்வமான பெயர் பட்டியல் வச்சிருப்பாங்க. தென் அடுத்து நீங்க ஃபேமிலியோட உட்காருங்க, வீட்டுல இருக்க மேரேஜ் ஆல்பத்தை புரட்டுங்க, போன்ல ஏ டு இசட் எடுங்க, உங்களுக்கு யார் யாரெல்லாம் நண்பர்கள் உறவினர்கள் இருக்காங்கிற பெயர் பட்டியல், யாருக்கிட்ட இந்த வியாபாரத்தை அப்ரோச் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெயர் பட்டியல் தயாரிங்க, professional active candidate list. Then அடுத்து அந்த லிஸ்ட்ல கான்ஸ்டன்ட்லி எக்ஸ்பேண்ட் your list, தொடர்ந்து எக்ஸ்பேண்ட் பண்ணணும். டெய்லி ஒரு ரெண்டு பேர்த்த உங்க லிஸ்ட்ல ஆட் பண்ணா கூட, either it is cold market or warm market, if you add two members daily per year minimum ஒரு முந்நூறு நாளைக்கு பண்ணீங்கன்னா கூட அறுநூறு பேர், அஞ்சு வருஷத்துல மூவாயிரம் பேர் உங்க லிஸ்ட்ல ஆட் ஆயிருவாங்க.
Then raise your awareness. உங்களுடைய விழிப்புணர்வை ஜாஸ்தி பண்ணுங்க. உங்க மூன்று அடிக்குள்ள வரக்கூடிய அத்தனை பேர் உங்களுடைய ப்ராஸ்பெக்ட். நீங்க அந்த விழிப்புணர்வுல இருக்கணும். அந்த விழிப்புணர்வுல இருந்தா பக்கத்து தெருவுல போக வேண்டியவர் நீங்க போற தெருவுக்கு வருவாரு. பத்து வருஷம் இருபது வருஷம் பார்க்காத நண்பரை திரும்ப பார்க்க நேரிடும். நிறைய புது கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். Because நீங்க அந்த விழிப்புணர்வோட இருக்கணும், அந்த அலர்ட்டா இருக்கணும். தென் நெவர் ப்ரீஜட்ஜ். யாரையும் ப்ரீஜட்ஜ் பண்ணாதீங்க. இவர் வியாபாரத்திற்கு செட் ஆவாரு, இவர் செட் ஆக மாட்டாரு, இவர் பண்ணுவாரு, இவர் பண்ண மாட்டார். Don't prejudge. Even எதுக்குமே செட் ஆக மாட்டாருன்னு நீங்க நினைக்கக்கூடிய ஒருத்தர் அவருடைய நண்பர் சூப்பர் பர்ஃபார்மரா கூட இருக்கலாம். அவர் அவர் ரெக்ரூட் பண்ணுவார், அவர் பிசினஸ் எங்கேயோ எடுத்துட்டு போயிருவாரு. அதனால நெவர் ப்ரீஜட்ஜ். தென் அடுத்து நெட்வொர்க் ஆன் பர்பஸ். பர்பஸாவே புதுசு புதுசா பழக்க வழக்கங்களை உருவாக்குங்க. புது ஜிம்முக்கு போங்க, புது பார்க்குக்கு போங்க, புதிது புதிதாக உங்களுடைய பழக்கங்களை உருவாக்குங்க. இது ஃபைண்டிங் ப்ராஸ்பெக்ட்ஸ். தென் அடுத்து இன்வைட்டிங் ப்ராஸ்பெக்ட்ஸ். இந்த ப்ராஸ்பெக்டை இன்வைட் பண்றதுங்கிறது ஒரு கேட்வே ஸ்கில். நம்ம ஒரு ஹண்டர் மாதிரி இல்லாம ஒரு ப்ரொஃபஷனல் மாதிரி அப்ரோச் பண்ணணும். இங்க இந்த வியாபாரத்துல நம்ம அணுகக்கூடிய முறை ஒரு ப்ரொஃபஷனல் மெத்தட்ல நம்ம இருக்கணும். இந்த ஸ்கில் ஒரு ரெப்புடேஷன் அண்ட் இன்ஃபுளுன்ஸ இருக்கக்கூடியது. இந்த நடத்து நீங்க அணுகும் போது, அவங்கள இன்வைட் பண்ணும்போது உங்களுக்கும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய உறவு முறை, ஓகேங்களா, அவருடைய மனநிலை, இதெல்லாம் பார்த்து direct approach or indirect approach எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலையில பண்ணணும். கோல்டு மார்க்கெட்னா அது ஒரு விதமா அப்ரோச் பண்ணலாம், வார்ம் மார்க்கெட்னா அது ஒரு விதமா அப்ரோச் பண்ணலாம். There is no fixed script. இப்படித்தான் பண்ணுங்கிற ஸ்கிரிப்ட் கிடையாது. இன்வைட் பண்ணுங்க அவங்கள ப்ராப்பரா. இப்போ உங்களுடைய லிஸ்ட்ல இருக்க ஒருத்தரை இன்வைட் பண்ணோம் அப்படின்னா ஜஸ்ட் உங்களோட ஒரு காஃபி ஷாப் பண்ணும். இன்னைக்கு மீட் பண்ணலாமா, நாளைக்கு மீட் பண்ணலாமா, ஈவினிங் அஞ்சு மணிக்கு பார்க்கலாமா, ஆறு மணிக்கு பார்க்கலாமா, just you fix an appointment and go and meet. இப்ப தேர்ட் ஸ்கில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரசன்டேஷன் ஸ்கில். இந்த பிரசன்டேஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஷோ the plan, வியாபார திட்டத்தை திறம்பட காண்பித்தல். உலகத்துல மாபெரும் வெற்றி அடைந்த ஒரு நெட்வொர்க்கர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு உங்களுக்கு காட்டுறேன். There is no secret. இதுல எந்த ரகசியமும் இல்லை. நான் எப்படி இவ்வளவு கோடி மாத வருமானமா சம்பாதிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I simply showed the plan for thousand two hundred people. I simply showed the plan to thousand two hundred people. ஆயிரத்தி இருநூறு பேத்துக்கு நான் இந்த வியாபார திட்டத்தை காமிச்சேன். நோ, தொள்ளாயிரம் பேர் நோன்னு சொல்லிட்டாங்க. ஆயிரத்தி இருநூறு பேத்துல முந்நூறு பேர் தான் ஜாயின் பண்ணாங்க. அந்த முந்நூறு பேத்துல வெறும் எண்பத்தி அஞ்சு பேர் தான் வியாபாரத்தை செய்ய ஆரம்பிச்சாங்க. They did something. Out of eighty five, முப்பத்தஞ்சு பேர் தான் சீரியஸா பிசினஸ் பில்ட் பண்ணாங்க. அந்த முப்பத்தஞ்சு பேர்த்துல பதினோரு பேர் என்ன கோடீஸ்வரன் ஆக்கிட்டாங்க.
இதுதான் சீக்ரெட். அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளும் நிறைய வியாபார திட்டத்தை காட்டணும், ரெக்ரூட்மெண்ட் ரெகுலரா பண்ணணும், பர்சனலாவே டீம்லயும் நடக்கணும், நம்மளும் செய்யணும். இது ஒரு முக்கியமான விஷயம். இப்ப இங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பிரசன்டேஷன் ஒன் டு ஒன்னா இருக்கலாம், ஹோம் மீட்டிங்கா இருக்கலாம், எஸ்எஃப்எல்லா இருக்கலாம், எங்கனாலும் போறதுக்கு முன்னாடியே ப்ரீ பிரசன்டேஷன், பிரசன்டேஷனுக்கு முன்னாடி சில விஷயங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போங்க. இவரை பார்க்க போறோம், இவரோட ப்ரொஃபைல் என்ன, இவருக்கு என்ன ப்ராடக்ட் டெஸ்டிமோனியல் சொல்லலாம், இவருக்கு என்ன பிசினஸ் டெஸ்டிமோனியல் சொல்லலாம், இவருக்கு என்ன உதாரணம் சொல்லலாம், இவரை எப்படி அணுகலாம், ஓகேங்களா? ப்ரீ பிரசன்டேஷன். தென் அடுத்து பிரசன்டேஷன். பிரசன்டேஷன் ரொம்ப எஃபெக்டிவா கொடுக்கணும். எதர் நீங்க ஒன் டு ஒன் எடுக்கலாம், அல்லது ஃபிளிப்சார்ட்ல எடுக்கலாம், வீடியோ போட்டு காட்டலாம், ஜூம்ல உட்கார வைக்கலாம். இந்த பிரசன்டேஷன் ரொம்ப எஃபெக்டிவா இருக்கணும். தென் பிரசன்டேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவருக்கு எப்படி க்ளோசிங்க்கு எப்படி நம்ம பண்ண போறோம், ஓகேங்களா? அவரை முடிவெடுக்க வைப்பதற்கு அவர் என்னெல்லாம் கேள்வி கேட்பார், எப்படியெல்லாம் பண்ண போறோம் அப்படிங்கிறதுல தெளிவா இருக்கணும். போஸ்ட் பிரசன்டேஷன் இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. தென் அடுத்தது த்ரீ ஃபீட் ரூல். அவருக்கு சில டவுட்ஸ் இருக்கும், சில அப்ஜெக்ஷன்ஸ் இருக்கும். அந்த அப்ஜெக்ஷனை நம்மள்ட்ட கேட்பார், அல்லது அவர் மனசுக்குள்ள வச்சிருப்பார். அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரை நேரடியா எதுவும் குறை சொல்லிடாம எதுனாலும் எடுத்து நம்ம மேல போட்டுருக்கோம். நான் இப்படிதான் ஃபீல் பண்ணேன், நேரம் இல்லைன்னு ஃபீல் பண்ணேன், ஓகேங்களா? என்ன விஷயமா இருந்தாலும் நம்ம மேல எடுத்து போட்டு ஃபீல் ஃபெல்ட் ஃபவுண்ட். அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு விஷயம் கிடைச்சு, ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நம்ம கூடுதலா கொடுக்கலாம், என் நேரத்தை நான் அதுக்கு தகுந்த மாதிரி அலைன் பண்ணேன், கொஞ்சம் வியாபாரத்துக்காக என்னுடைய குவாலிட்டியான டைம் ஒதுக்க ஆரம்பிச்சேன். எந்த விஷயமா இருந்தாலும் உங்க மேல பழிய போட்டுக்கோங்க, அவருக்குன்னு சொல்லாம. ஃபீல் ஃபெல்ட் ஃபவுண்ட் சொல்லும் போது ஓஹோ இப்படித்தான் இவரும் ஸ்டார்ட் பண்ணிருக்காரு, நானும் பண்ணலாங்கிற எண்ணம் வரும். தென் அடுத்தது இந்த அப்ஜெக்ஷன்ஸ்ல there are two types. ஒன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, the prospect is having limiting belief about themselves. அவர்கள் மீது அவர்களுக்கு நம்பிக்கை குறைவாக இருக்கும். அதற்கு சில கேள்விகள் சொல்லுவாங்க. அதுக்கு என்கிட்ட பணம் இல்லை, என்கிட்ட நேரம் இல்லை, எனக்கு அனுபவம் இல்லை, எனக்கு வயசு கம்மி, எனக்கு வயசு கூட, இது மாதிரி ஏதாவது சொல்லுவாங்க. அப்ப அவரை மாதிரி இருக்கிறவங்க சாதிச்சிருக்கிறாங்கிற நம்பிக்கையை வலுவூட்டக்கூடிய விஷயங்களை கொடுங்க. Objection number two, they have limiting belief about network marketing or direct selling industry or uh, company. அந்த இடத்துல அவருக்கு என்ன இடத்துல நம்பிக்கை கம்மியா இருக்கோ அதுல வலு சேர்க்கக்கூடிய சில விஷயங்களை அவருக்கு எடுத்து வைங்க. இந்த ஃபாலோ அப் அப்படிங்கிறது அவரோட அப்ஜெக்ஷன்ஸை கிளியர் பண்றது. வியாபாரத்தை துவங்குவதற்கு இது இதெல்லாம் நமக்கு தடையாக இருக்கும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரோ அதெல்லாம் இல்ல அப்படிங்கிறத அவருக்கு புரிய வைக்கிறது. தென் இதெல்லாம் புரிய வச்சதுக்கு அப்புறமா அவருக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிசினஸை துவங்குவதற்கு ஒரு தயக்கம் இருக்கும். அந்த தயக்கத்தை நம்ம கிளியர் பண்ணணும். அதுதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா க்ளோசிங் ஸ்கில். இந்த க்ளோசிங்ல there are சிக்ஸ் டைப்ஸ் இருக்கு. அதை ஒண்ணு ஒண்ணா நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்கில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் க்ளோசிங். இந்த ஆல்டர்னேட்டிவ் க்ளோசிங் அப்படிங்கிறது அவங்கள்ட்ட பேசி நம்ம முடிக்கும் போது என்ன சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க பேர்ல பண்றீங்களா மனைவி பேர்ல பண்றீங்களா, யாரு பேர் பண்றீங்களோ அவங்க பேங்க் அக்கௌண்ட்ல தான் பணம் வரும். இப்ப அவங்க மைண்ட் எதுக்கு போகும்? பேங்க் அக்கௌண்ட்ல பணம் வரும், என் அக்கௌண்ட் வரணும் அக்கௌண்ட்டுக்கு வரணுமா, அந்த ஒரு இதுக்கு போயிருவாங்க. அப்ப நீங்க கேட்கக்கூடிய இரண்டு கேள்விகளுமே இரண்டு ஆல்டர்னேட்டிவ் க்ளோசிங் நீங்க கொடுக்குற ரெண்டுமே உங்களுக்கு சாதகமா இருக்கிற மாதிரி தான் உங்க கொஸ்டின்ஸ் இருக்கணும். சேர்றீங்களா சேரலன்னு கேட்கக்கூடாது, ஓகேங்களா?
நான் ஒன்றும் சொல்ல
ரெண்டுமே உங்களுக்கு சாதகமா இருக்கணும். அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் ஃப்ரேம் பண்ணி பேசணும்.
நான் வந்து
தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா reassurance closing. Nothing to lose, ஒரு ரூபா கூட இழப்பதற்கு வழியே இல்லை, ஓகேங்களா? ரீஅஷூரன்ஸ், கட்டுற பணத்துக்கு உங்களுக்கு தேவையான பொருளை நியாயமான விலையில உயர்ந்த தரத்துல வாங்கிக்க போறீங்க, நத்திங் டு லூஸ் அப்படிங்கறத அவங்களுக்கு ஸ்ட்ராங்கா புரிய வைங்க. ரீஅஷூரன்ஸ், ஒரு ரூபா கூட இழப்பதற்கு வேலை இல்லைங்கிறத புரிய வைத்தல். தென் அடுத்து டெஸ்டிமோனியல் க்ளோசிங். அங்கங்க யாருக்கு என்ன தேவை, ஒருத்தருக்கு ஒரு ஹெல்த் சேலஞ்ச் இருக்கு அப்படின்னா அந்த பர்டிகுலர் ஹெல்த் சேலஞ்ச் ஒருத்தருக்கு பைல்ஸ் இருக்கு அப்படின்னா நம்ம ப்ராடக்ட் கொடுத்து பைல்ஸுக்கு ரிசல்ட் வந்த டெஸ்டிமோனியல் எடுத்து பேசுங்க. ஒருத்தருக்கு வருமான தேவை இருக்கும், ஒருத்தர் டெய்லரா இருப்பாரு,
நான் அந்த ஆறு மணிக்கெல்லாம்
டெய்லரா இருந்து சக்சஸ் ஆனவரை காட்டுங்க. ஒருத்தர் விவசாயியா இருப்பாரு, விவசாயியா இருந்து ஜெயிச்சவங்க அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் பயன்படுத்தினதை காட்டுங்க. ஒரு டீச்சரா இருப்பாரு, சக்சஸ் ஆயிருப்பாங்க, இன்னொரு டீச்சர் சக்சஸ் ஆயிருக்கிறத காட்டுங்க. ஒரு லேடியா இருப்பாங்க, ஒரு விமன் ஆண்டர்பிரனர் ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத காட்டுங்க. அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் இன்னைக்கு விமன் ஆண்டர்பிரனரா இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த அவங்களுக்கு எடுத்து காட்டலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு இடங்கள்லையும் அவங்களுக்கு தேவையான டெஸ்டிமோனியல் எடுத்து காமிச்சு க்ளோஸ் பண்றது, அது டெஸ்டிமோனியல் க்ளோசிங். இது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். தென் அடுத்தது சம்மரி க்ளோசிங். பார்த்த விஷயங்களை திரும்ப எடுத்து சொல்லி அவங்களுக்கு க்ளோஸ் பண்றது summary closing. Profile, products, plan எல்லாம் திரும்ப ஒரு தடவை சம்மரைஸ் பண்றது. தென் அசம்ப்டிவ் க்ளோசிங், அவங்க சேர்வதாக ஒரு விஷயத்தை நீங்களா அசம்ப்டிவ் அசம்ப்ஷன் பண்ணிட்டு க்ளோஸ் பண்றது. எஸ், இப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்கள்ட்ட கேட்கவே கேட்காதீங்க, எல்லாத்தையும் முடிச்சிடுறீங்க. முடிச்ச உடனே நீங்க ஆப் எடுத்துருங்க, ஆப் எடுத்துட்டு ரிஜிஸ்டர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. உங்க பேர் என்ன கேட்டு நீங்க பாட்டு, அது ரிலேஷன்ஷிப்பை பொறுத்தது. அப்ப அந்த அசம்ப்டிவ், அதாவது நீங்க அசம்ப்ஷன் எடுத்துக்கிறீங்க, அவங்க நேரதாக அவங்க வாயில வேணானா வேணான்னு சொல்லட்டும். நிறைய பேர் என்ன இருப்பாங்கன்னா எல்லாம் காமிச்சதுக்கு அப்புறம் அவங்க சொல்லுவாங்க நான் சேர்ந்துக்கிறேன்னு வெயிட் பண்ணுவாங்க. அப்படிலாம் எதிர்பார்க்காதீங்க, ஓகேங்களா? அவங்கள்ட்ட நீங்க வந்து அந்த இடத்துல ஜாயினிங் முடிச்சே ஆகணும்னா ஒரு சின்ன புஷிங் கொடுத்தா ஆகணும். எடுத்து ஃபில் பண்ண ஆரம்பிங்க. ஓகே, ஆப் எடுத்து ஓபன் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க.
வேணாம்னா அவங்க வாயால வேணாம்னு சொல்லட்டும். ஓகே, நீங்க அந்த அசம்ப்டிவ் க்ளோசிங் அப்படிங்கிற இந்த டெக்னிக் வந்து ஒரு பவர்ஃபுல் டெக்னிக் யூஸ் பண்ணலாம். தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பென்சில் க்ளோசிங், பப்பி க்ளோசிங் சொல்லுவாங்க. இது ஹை வேல்யூ ப்ராடக்டை யூஸ் பண்றதுக்கு சில இடங்கள்ல பயன்படும். தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பென்சில் பப்பி க்ளோசிங்ல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு டியோட்ரண்ட் வச்சிருக்கீங்க, பக்கத்துல அவங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணி காட்டலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஏதாவது ஒரு சாம்பிள், கையில நோனி ஜூஸ் வச்சிருக்கீங்க, ஒரு மூடி ஊத்தி கொடுக்கலாம். பெர்ரி வச்சிருக்கீங்க, இப்படி கொடுத்துதான் ஆகணும்னு கட்டாயம் அல்ல, இருந்துச்சுன்னா ஒரு ஒரு சாம்பிள் கொடுத்து கூட க்ளோஸ் பண்ணலாம். சாம்பிள்னா நீங்க ஃப்ரீயா எல்லாத்துக்கும் எல்லாம் கொடுக்கணும்னு அர்த்தம் அல்ல. கையில ஓபன் பண்ணா ஒரு பாட்டில் இருக்குன்னா அதுல நீங்க ஒரு மூடி கொடுக்கலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி எது தேவையோ அந்த மாதிரி ஒரு விஷயத்த பயன்படுத்துறது. ஓகே, இதுல எந்த சூழ்நிலையில எந்த க்ளோசிங் டெக்னிக் தேவையோ அதை பயன்படுத்தி க்ளோஸ் க்ளோசிங்கை நீங்க பயன்படுத்தலாம். தென் அடுத்த ஸ்கில், சிக்ஸ்த் ஸ்கில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கெட்டிங் ஸ்டார்டட், முறையாக வியாபாரத்தை துவங்க வைத்தல். அப்ப வியாபாரத்தை முறையாக துவங்க வைக்கணும். முதல்ல அவங்கள்ட்ட அவங்களுடைய டெசிஷனை வேலிடேட் பண்ணுங்க. இந்த அற்புதமான புரவதா வியாபாரத்திற்குள்ள வந்திருக்கிறீங்க, உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வளர்ச்சி அடைவதற்குண்டான சரியான முடிவு எடுத்திருக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்த அவங்களுக்கு எடுத்திருக்கிற முடிவை வேலிடேட் பண்ணுங்க. தென் அடுத்து செட் தேர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ், அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்ன அப்படிங்கிறத தெளிவுபடுத்துங்க. அந்த எதிர்பார்ப்புகள் என்னங்கிறத கேட்டு தெளிவுபடுத்தி அந்த எதிர்பார்ப்புகளை இங்க ஃபுல்ஃபில் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்த புரிய வைங்க. ஒரு ஃபாஸ்ட் ஸ்டார்ட் கேம் பிளான், வியாபாரத்தை அதிவேகமாக துவங்குவதற்குண்டான ஒரு கேம் பிளான செட் பண்ணுங்க. இந்த கேம் பிளான் செட் பண்ணி ஸ்பெசிபிக் அசைன்மெண்ட்ஸ், ஓகேங்களா, ஸ்பெசிபிக்கா இதை எதை செய்யணும் அப்படிங்கிற அசைன்மெண்ட்ஸ் கொடுங்க. இதெல்லாம் பண்ணிட்டு அவங்கள ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை we have new distributor orientation program, அதுல அவங்கள பிளக்இன் பண்ணுங்க. தென் அடுத்து seventh skill, last but not the least, promoting events.
நிறைய
ஈவெண்ட்டை ப்ரொமோட் பண்றது. நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பிசினஸ்ல நம்ம புரவேதா வியாபாரத்துல என்ன தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா வெற்றி அடைவதற்கு எக்ஸைட்மெண்ட் தேவை. இந்த எக்ஸைட்மெண்ட் எப்படி வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எக்ஸைட்மெண்ட் கம்ஸ் ஃப்ரம் ஈவெண்ட்ஸ். இந்த எக்ஸைட்மெண்ட் ஈவெண்ட்ல இருக்கும்போது தான் வரும். அப்ப ரெகுலரா உங்க ஈவெண்ட்ல பிளகின் ஆயிருக்கும். அப்ப ஈவெண்ட்ல பிளகின் பண்ணுங்க. ஏன் ஈவெண்ட்டை பிளகின் பண்ணணும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த வியாபாரத்தை நம்ம மத்தவங்கள்ட்ட எடுத்து சொல்லும் போது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிரீஃபிங் ஃபேஸ். யாராவது வந்து உங்கள்கிட்ட இந்த பிசினஸ் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க, டூர் போகலாம், கார் வாங்கலாம், இன்கம் வரும், இது இது பல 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 இதெல்லாம் சொன்னாங்க, star bonus, life style bonus, ஓகேங்களா, இதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம உள்ள வந்திருக்கோம். அப்ப இந்த பிரீஃபிங் ஃபேஸ பார்த்தோம், பார்த்ததுனால எக்ஸைட் ஆனோம். எக்ஸைட் ஆனதால் தான் நம்ம இந்த புரவேதா வியாபாரத்துல இணைஞ்சிருக்கிறோம். இப்ப பார்த்தாச்சு, இணைஞ்சாச்சு, ஓகேங்களா. இப்ப அடுத்தது ஆக்டிவிட்டி. போய் மத்தவங்களை நம்ம அணுக ஆரம்பிக்கிறோம். பொருளுக்காகவோ வாய்ப்புக்காகவோ மத்தவங்களை அணுகிறோம். ஆக்டிவிட்டியில இறங்கும் போது தான் நமக்கு சில சேலஞ்சஸ் வரும்.
நம்ம எதிர்பார்த்த மாதிரி சில நண்பர்களோ சில உண உறவினர்களோ நம்மள்ட்ட சேராம இருப்பாங்க. மிகப்பெரிய நம்பிக்கையில போயிருப்பீங்க, பத்து வருஷம் பதினைந்து வருஷம் பழகின நண்பர். பட் பிசினஸ்னு நீங்க போகும்போது உங்கள்ட்ட முறையா போன் எடுக்க மாட்டாரு, சரியா ரெஸ்பான்ஸ் பண்ணாம இருப்பாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். நீங்க இந்த மாதிரி ஆக்டிவிட்டியில இறங்கும் போது சில மனக்கசப்புகள் கூட வரலாம். அப்ப அந்த இடத்துல நிறைய பேருக்கு என்ன தோணும் அப்படின்னா, இது உங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லாத்துக்கும் நடக்கிறது தான், இதெல்லாம் தாண்டி தான் வந்திருக்கிறாங்க ஒவ்வொருத்தரும். அப்ப இந்த ஆக்டிவிட்டியில சில நேரங்கள் என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா அன்ஹாப்பி ஆகும். அன்ஹாப்பி, கொஞ்சம் அவசரப்பட்டு தான் சேர்ந்துட்டோமோ, கொஞ்சம் நிதானமா இருந்திருக்கலாமோ அப்படின்னு தோணும். அப்ப அப்ளைன் போன் அடிச்சா நிறைய பேர் எடுக்க மாட்டாங்க, சரியா ஒரு இதா இருக்க மாட்டாங்க. அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அன்ஹாப்பினஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டுமல்ல, அனைவருக்கும் வந்திருக்கு. இதை தாண்டி தான் வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு போன எல்லா இடத்துலயும் வர போன எல்லா இடத்துலயும் ஜாயினிங் வரல. ஓகேங்களா? இங்க சக்சஸ் ஆயிருக்க ஒவ்வொருத்தரும் சில கடினமான சூழ்நிலைகளை தாண்டி தான் வந்திருக்கிறாங்க. இந்த அன்ஹாப்பினஸ் அண்டர்ஸ்டாண்டிங், புரிதலாக மாத்தணும். இது எனக்கு நடக்கல, எல்லாத்துக்கும் நடக்குது, வெற்றியடைஞ்ச ஒவ்வொருத்தரும் இதை தாண்டி தான் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற புரிதல் எப்ப நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ட்ரைனிங் ஃபேஸ், பயிற்சிகள்ல ஈடுபடும் போது தான் நடக்கும். அப்ப ட்ரைனிங்ல ஈடுபடும் போது தான் இந்த அன்ஹாப்பினஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கா மாறும். இப்ப இதெல்லாம் செய்யும் போது தான் நம்மளுக்கு ஈல்டு, அறுவடை. என்ன பர்பஸ்க்காக உள்ள வந்தீங்க? மாதம் ஒரு லட்சம் வருமானம், இரண்டு லட்சம் வருமானம், மூன்று லட்சம் வருமானம், வீடு கட்டுறது, கார் வாங்குறது, குழந்தைங்க கல்யாணம், குழந்தைங்க படிப்பு, ஓய்வு காலம், இந்த மாதிரி என்ன விஷயத்துக்காக வந்தீங்களோ அந்த ஈல்டை அறுவடை செய்ய முடியும். அப்ப ட்ரைனிங் ரொம்ப முக்கியம். மீட்டிங்குள்ள இருக்கும்போது தான் மீன் எங்க இருந்தா உயிரோடு இருக்கும், தண்ணீர் இருந்தா உயிரோடு இருக்கும். ஆஸ் அ புரவேதியன் நம்ம எப்பவுமே மீட்டிங் ட்ரைனிங்ல இருக்கணும். மீட்டிங் ட்ரைனிங்க்கு ரீசனே வரக்கூடாது, எக்ஸ்கியூஸே வரக்கூடாது. இந்த முதல் எழுத்தெல்லாம் கூட்டிங்கன்னா பியூட்டி, இந்த வியாபாரமே பியூட்டி தான், அழகு. இந்த ஏழு ஸ்கில்லை நம்ம கத்துக்கலாம். இந்த ஏழு ஸ்கில்லை கத்துக்கும் போது நம்ம இன்னைக்கு PROVEDA வியாபாரத்துல மிகப்பெரிய சாதனை புரியலாம். ஒவ்வொரு ஸ்கில்லையும் நம்ம நம்மளை டெவலப் பண்ணிக்கணும். அதுல குறிப்பா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த inviting skill, follow up and closing skill, இதுல டெவலப் பண்ணணும். தென் ஈவெண்ட்டை ப்ரொமோட் பண்றது, ஒவ்வொரு ஸ்கில்லையும் நம்மளை டெவலப் பண்ணிக்கணும். ஓகே, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆஃபர்ஸ் அண்ட் ஈவெண்ட்ஸை பார்ப்போம். இன்று பத்தொன்பதாம் தேதி.